வந்து ம்
ஏமாம்மா காலையில் வெலை வெயில கொண்டாந்து உட்கார வைக்காம இப்போ 10 மணி ஆகுது, இப்போ கொண்டாந்து உட்கார வச்சுட்டுருக்கிறீங்க.
ம் ஏன் 10 மணிக்கு கொண்டாந்து என்ன?
இல வெயிலில் தானே காட்டுவாங்க, வெயில் இப்போ சுளீர்னு வந்துரும்ல.
9 மணி தூங்கிட்டு இருந்தேன்.
ஆ.
இப்போ எந்திரிச்சு அப்புறம் பால் கொடுத்துருந்தியா?
ம்.
இப்போ நீ வாட்டுக்கு போயிட்டு அழுதுட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் சரின்னு தூக்கிட்டு வந்து கம்முன்னு இருக்கிறான் பாரு.
அவனுக்கு ஒரு ஆள் இப்போ தூக்கி வச்சுட்டு இருந்தால் போதும்.
ஆமாம், இளவையில் காட்டுங்க, 10 மணிக்கு மேலே காட்டாதீங்கன்னு உனக்கு இவன் வந்து குட்டித்தங்கம் வந்து உங்கள்கிட்ட சொன்னானா?
குட்டித்தாங்க சொல்லலை, பெரியவங்க சொல்லுவாங்களே இல வெயிலில் தான் காட்டணும், சுளீர்னு வெயில் வரக்கூடாது, அந்த வெயிலில் வச்சிருக்க வேண்டான்னு.
ம் எல்லா வெயில் நல்ல வெயில் தான், ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
ம். ம்.
இள வெயில்னா வெகு நேரம் உட்காந்துக்கலாம்.
ம்.
உச்சி வெயில்னா கொஞ்ச நேரம். உச்சி வெயில் இல்லைன்னா 10 மணியோடனா 10 9:45 தானே ஆச்சு.
ம்.
ஆளும் மண்டை நீ வாட்டுக்கு போட்டு போயிடுறது.
நான்
அழுகாம எடுத்து வச்சிருந்தா பாரு, கையில் எடுத்து வச்சா கூட இவனுக்கு இதாம்மா நிற்கோன் மாமா.
எங்கே போட்டு போனேன்? பாத்ரூம் கூட போகக்கூடாதா?
அவன்
அவனை நிற்க வைக்கணும்னே சொல்கிறான் இப்போ.
நிற்க வைக்கணும் மாமா, நகுருவான் மாமா, நடக்குவான் மாமா.
ம்.
ஏன் சாமி தங்கக்குட்டி
மயிலு, ஆதிமா, குட்டி தங்க.
அவன் வாத்து மேயறது, பூனை விளையாடுறது.
ம்.
பூனை எங்கேயும் தொலாவற இப்போ. பூனை அங்கே படுத்துட்டு இருக்குது சாமி. அங்கே வேறு, அங்கே வேறு, அங்கே காட்டு பூனை இங்கே படுத்துட்டு இருக்குது.
ஏதோ ஒன்று இப்படி நடந்துட்டு ஓடுறதெல்லாம் பார்க்குறான் நல்லா. இங்கே பாருங்க, அந்தோ பரிதாபங்கிற மாதிரி படுத்துட்டு இருக்குது.
இங்கே வாத்து அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்குது.
இங்கே பாருங்க வாத்து. வாத்து மெல்ல மெல்ல நடந்து போவாங்காட்டின்னு அதை போகிற பக்கமெல்லாம் அப்படியே மெதுவாக இவனு திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருப்பா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பூனை வந்து உள்ளோட வேணாம்னு சொல்லியிருந்தீங்க.
ம்.
அதுக்கு ஏதோ மனது ரீதியாக ப்ராப்ளம் மாட்டேங்குது.
ஆமாம்.
அதுதான் நான் இரும்பு கூண்டு ஒன்று வாங்கிட்டு வந்து ஒரு 4 ரேக் 5 ரேக் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்து ஒன்றில் கோழி, ஒன்றில் வாத்து, ஒரு பூனை, இந்த மாதிரி.
ம்.
அப்புறம் லவ்
ஆமாம், இதெல்லாம் கூண்டுக்குள்ளேயே விட்டுறலாம் அப்படின்ட்டு.
பேர்ட்ஸு எல்லாமே வாங்கி எங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் அங்கே என்ன போட்டாலும் வர மாட்டேங்குது, செடி தான் வர மாட்டேங்குது.
ம். அங்கே பாருங்க, அந்த மூலையில் வந்து கருவேப்பிலை செடி இருக்கு பாருங்க, அதுக்காவது விட்டுறலாம் அப்படின்னு.
சரி அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு பின்னாடி வந்து மண் சரியில்லை, எல்லாம் கல்லு கல்லாக இருக்குதுங்க.
ம். ஆமாங்க.
அதனால் உரம் வாங்கிட்டு வந்து போடலாம். அந்த மாதிரி நிறைய பிளான் இருக்குது.
ம். இவ்வளோ நாளாக நாங்களும் அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு மாமாவும் சொல்லிட்டு இருந்தார்.
அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் பண்ணணும்.
இனிமே செய்யலை. ஆனால் இப்போ இது வரைக்கும் செய்யலை, இனிமேல் கண்டிப்பாக செய்வோம். உங்களுக்கு வீடியோ வரும் பாருங்கள்.
@MaduraiDigital அவார்டுன்னு போட்டிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். நீங்கள் போயிட்டு மெயில் ஐடியும் மொபைல் நம்பரும் கொடுத்து ஓட் ஃபார் யூடியூபர்னு அமுத்துனீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். செலக்ட் ஃபேவரட் கேட்டகரியில் வந்து நீங்கள் ஃபேவரட் கப்புள் விளாகர் சேனல் கொடுத்தீங்கன்னா அதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வரும்போது நம்ம இலாகாயி சேனல் இருக்கும். நீங்கள் ஓட் பண்ணிங்கன்னா ஓட் சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் குட்டி தங்கத்துக்காக ஒரு ஓட் போடுங்க. எங்களுடைய ஃபஸ்ட் அவார்டு.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ். ம்.
கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தேவை.
கண்டிப்பாங்க.
Thank you.